சாரு, நான் வந்துட்டேன், எழுந்திரி. என்ன சத்தமே இல்ல? சாரு, என்ன இவ ரெண்டு தடவை கூப்பிட்டா என்ன ஏதுன்னு கேட்காம படுத்து கிடக்குறா? என்ன இவ கும்பகர்ணனுக்கு தங்கச்சி மாதிரி தூங்குறா? வா, என்ன ஒரு ஷேஃப்! பூ கட்டின பொண்டாட்டி பேசுற பேச்சா இது? ஏ, ஆமால, மை பொண்டாட்டி தானே. சாரி சாரு, என்னதான் பொண்டாட்டியா இருந்தாலும் இப்படி ஒரு ஹிப்பை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்?
இப்ப எதுக்கு என் இடுப்புல கிள்னீங்க?
அழகா பளிச்சுன்னு ஒரு இடம் கணக்கு தெரிஞ்சா கை சும்மா இல்லாம கிள்ளி பார்க்கணும்னு ஃபீல் பண்ணிச்சு மை பொண்டாட்டி. சோ கிள்ளுன.
வலிக்குதுங்க, ஏன் இப்படி பண்றீங்க?
சரி சரி, தெரியாம பண்ணேன்னு சொல்ல மாட்டேன், தெரிஞ்சுதான் பண்ணேன். இருந்தாலும் தப்புதான். சாரி சாரு.
பரவாயில்ல, ஓகே.
ஆமா, அது என்ன எழுப்ப எழுப்ப எந்திரிக்கவே மாட்ற?
அதுவா, அது நான் தூங்குனா என்ன நடந்தாலும் தெரியாது, அப்படி தூங்குவேன். அதான் நீங்க எழுப்புனது கூட தெரியாம தூங்கியிருக்கேன்.
ஓ, தூங்கும் போது என்ன நடந்தாலும் தெரியாதா? இது நல்லா இருக்கே.
எது நல்லா இருக்கு? எது நல்லா இருக்கு?
ஐயோ, இவ என்ன இப்படி கேள்வி கேக்குறா?
என்னங்க சொல்லுங்க, எது நல்லா இருக்கு?
ஏதோ ஒண்ணு நல்லா இருக்கு, விடு.
நீங்க பேசுறது கொஞ்சம் கூட புரியல.
ஏன், நான் தமிழ்ல தானே பேசுறேன்.
ஆமா, நீங்க தமிழ்ல தான் பேசுறீங்க, ஆனாலும்.
ஆனாவும் இல்ல ஆவனாவும் இல்ல, இங்க என்ன பாடம் நடத்துறாங்க?
இல்லதான்.
சரி சரி, அதை விடு. உங்க வீட்டுக்கு போகணுமா வேணாமா?
இது என்ன கேள்வி? அப்பா மறு வீட்டுக்கு வர சொல்லிட்டு தானே போனாங்க. ஆபீஸ் போயிட்டு வந்து கூட்டிட்டு வரேன்னு தானே சொன்னீங்க. இப்போ என்ன போமா வேண்டாமான்னு கேக்குறீங்க?
பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா அங்க போக இஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்க, நீ சீக்கிரம் ரெடி ஆனா தானே அங்க போக முடியும்.
இல்ல இல்ல, கண்டிப்பா போகணும்.
அப்ப கிளம்பி இருந்திருக்கலாம்ல, இப்படி தூங்குற?
அதுவா, நீங்க ஆபீஸ் போனதுல இருந்து நான் அத்தை கூடயும் அம்மா கூடயும் பேசிட்டே இருந்தேனா, அதுக்கப்புறம் ஒரு மாதிரி டயர்டா இருந்துச்சு. சரி கொஞ்ச நேரம் வந்து படுக்கலாமேன்னு படுத்தேன், அப்படியே தூங்கிட்டேன்.
ஓ, பேசி பேசி டயர்ட் ஆயிட்டியா?
இல்லைங்க, சும்மா இருந்தே டயர்ட் ஆயிட்டேன்.
என்னது, சும்மா இருந்து டயர்ட் ஆயிட்டியா? புரியலையே.
நான் ஒரு இடத்துலயே இருக்க மாட்டேன், எப்பவும் ஜாலியா சுத்திட்டு இருப்பேன்.
ஏய் ஏய், கொஞ்சம் இரு, கொஞ்சம் திருத்தம்.
என்ன?
ஜாலியா சுத்துவேன்லாம் சொல்லாத. ஊர்ல உள்ள பிரச்சனையெல்லாம் வாழையில போட்டு உங்க வீட்டுக்கு இழுத்துட்டு வருவேன்னு சொல்லு, சரியா இருக்கும்.
வர வர நீங்க ரொம்ப பேசுறீங்க.
சரி, நான் பேசணுமா வேணாமா?
சரி சரி, பேசுங்க பேசுங்க.
ரொம்ப சலிச்சுக்கிறியே.
ஐயோ, இப்ப என்னங்க உங்களுக்கு பிரச்சனை?
நத்திங்.
இப்ப தள்ளி போங்க.
நான் ஏன் தள்ளி போகணும்?
நீங்க ஒன்றும் தள்ளி போக வேண்டாம், நான் தள்ளி போறேன்.
எங்க?
ஐயோ, அப்பா வீட்டுக்கு போகணும்ல, அதுக்கு தான் கிளம்புறேன். நீங்களும் கிளம்புங்க.
ஆல்ரெடி தான். நீ தான் கும்பகர்ண மாதிரி தூங்குன.
இப்ப என்ன, இந்த வீட்ல எனக்கு தூங்க கூட உரிமை இல்லையா? தூக்கம் வந்தா தூங்க தானே செய்வாங்க.
சரி சரி, ரொம்ப டென்ஷன் ஆகாத, சீக்கிரம் கிளம்பு, மாமா வெயிட் பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். நம்ம சண்டே அங்க போய் பேசிக்கலாம்.
ஓ, அங்க சண்டை தான் போட போறோமா?
ஏய், இப்ப நீ கிளம்ப போறியா இல்லையா?
ஒரு 10 நிமிஷம் இருங்க, நான் போய் சாரி மட்டும் மாத்திட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் போய் ரெடி ஆயிட்டு வா. மாமாவும் கதிரும் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
10 நிமிஷம் தான், இப்படி போய் அப்படி வந்துடுவேன்.
முதல்ல போடி.
நெஞ்சை பூ போல் கொய்தவனே, என்னை ஏதோ செய்தவனே.
என்ன அபி சார், ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க போல. அதான் நீ வந்துட்டியே, இதுக்கப்புறம் நான் என்ன ஹாப்பியா இருக்குது? டேய், நீ ஏன் நினைச்சாலும் நான் உன்னை விட்டு போக முடியாதுடா. நான் உன்னிட்ட எத்தனை தடவை சொல்றது, நான் உன் மனசாட்சி உன் கூடவே தான் இருப்பேன்னு. நீ ஒன்னு நினைச்சா நான் ஒன்னு நினைப்பேன், நான் ஒன்னு நினைச்சா நீ ஒன்னு நினைப்ப. இது எப்போ நடக்கிறது தானே. ஆமா, நீ ஒன்னு நினைக்கும் போது நான் ஒன்னு நினைப்பேன், அப்பம்போது தானே வருவேன். இப்ப நீ நினைச்சது தானே நான் நினைச்சேன், அப்புறம் எதுக்கு வந்திருக்க? நான் சொன்ன மாதிரி உன் மனசு மாற ஆரம்பிச்சிருச்சு, அதனாலதான் நான் நினைக்கிறதே இப்ப நீயும் நினைக்கிற. டி அறிவுகிட்ட முண்டோம், நீ ஏன் மனசாட்சிடா, நான் நினைக்கிறதான் நீ நினைக்கிற. சரி, ஏதோ ஒண்ணு விடு. ஆனா ஒண்ணு, இப்ப ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டோம்ல. இப்ப அதை சொல்லதான் வந்தியா? இப்ப வந்தவடா சாரு, அவகிட்ட சிரிச்சு பேசுற அளவு கூட என் கூட பேச மாட்டியே, ஏன்டா? ஏன்னா நீ என் மனசாட்சிடா, எனக்கு மொத எதிரியே நீ தான். நீ எப்படி வேணா நினைச்சுக்கோ, நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டு போயிடுறேன். சாரு உன் லைஃப்ல வந்ததுல இருந்து எல்லாமே உனக்கு நல்லதாவே நடக்கும்னு எல்லாரும் சொல்றாங்க. அதே மாதிரி நீ சாருவை ஏத்துக்கிட்டு இந்த லைஃபையும் ஏத்துக்கிட்டு சந்தோஷமா இருக்க பாரு. சும்மா பழசெல்லாம் யோசிக்க ஆரம்பிக்காத மறுபடியும். அதை சொல்லதான் வந்தேன். டேய், நான் மறக்கிறேன்னா இல்லையோ, ஆனா நீ வந்து ஞாபகப்படுத்துறடா. சாரிடா, எங்க பழைய லைஃப பத்தி மறுபடியும் யோசிச்சிருவியோன்னு தான் வந்தேன். சாரி. நீ ஆணியே புடுங்க வேணாம், மூடிட்டு போறியா? நல்லதுக்கே காலம் இல்ல. சரி, என்ஜாய். இவன் வேற இடையில இடையில வந்து மணக்க நினைக்கிறதையும் ஞாபகப்படுத்திட்டு போயிட்டு இருக்கான்.
என்னங்க, நான் ரெடி, போலாமா?
என்ன அப்படி பாக்குறீங்க?
இந்த புடவை
யோசிக்காதீங்க, நீங்க எடுத்து கொடுத்த புடவை தான். ஏன் தெரியலையா? நான் துரத்திக்கிட்டு வந்தவங்க கிட்ட இருந்து காப்பாத்தி நான் கட்டின புடவை கிழிஞ்சிருச்சுன்னு இந்த புடவை வாங்கி தந்தீங்கல்ல, ஞாபகம் இருக்குல்ல?
ஆ ஆமா, இது ரெண்டாவது தடவை கட்டுறியா?
இல்ல, மூணாவது தடவை கட்டுறேன். இந்த புடவை எனக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொன்னாங்க, அதான் கட்டியிருக்கேன். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு, போலாம்.
இல்ல, உங்களுக்கு எப்படி இவ்வளவு?
என்ன இவ்வளவு?
இல்ல, நல்லா செலக்ட் பண்ணிருந்தீங்களே அதான்.
இவ்வளவு அறிவுன்னு கேட்க வந்தியா?
அப்படியும் வச்சுக்கலாம், இல்லைன்னா நல்லா அழகான புடவையை செலக்ட் பண்ற டேலண்ட், அதாவது திறமைன்னு வச்சுக்கலாம்.
ஓ அப்புறம்?
நல்லா செலக்ட் பண்றீங்களே, அத்தை கூட ட்ரெஸ்லாம் எடுக்க போவீங்களோ?
இல்ல.
இல்லையா? அப்புறம்?
என்ன அப்புறம்?
இல்ல, இவ்வளோ நல்லா செலக்ட் பண்ணிருக்கீங்க, அத்தை கூடயும் துணி எடுக்க போனது இல்லைங்கிறீங்க, அப்புறம் எப்படி?
நான் ஃபர்ஸ்ட் டைம் சாரி செலக்ட் பண்ணி எடுத்தது உனக்கு மட்டும்தான்.
ரவீனா அம்மா, என்னடி நானும் முதல்ல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், வந்து உட்கார்ந்ததுலேருந்து எதோ யோசிச்சுட்டே இருக்க, என்னாச்சு உனக்கு? ஒன்றும் இல்லைம்மா, நான் உன்னை பெத்தவடி, நீ எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும். சொல்லு என்னாச்சு, என்ன பண்ணுது உனக்கு? உடம்பு சரியில்லையா என்ன? இல்லைம்மா, மனசுதான் சரியில்லை. மாமா அவ கழுத்துல தாலி கட்டினதுலேருந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா. நான் இருக்க வேண்டிய இடத்துல அவ இருக்கா. அது எவ்வளவு நாளைக்குடி? அவ இடத்துக்கு நீ போறதுக்கு ரொம்ப நாள்லாம் இல்லை, சீக்கிரமே அவ இடத்துக்கு நீ போவ, கவலைப்படாத.
மா.
என்னப்பா ரெடி ஆயிட்டீங்களா? சரி வாங்க சாப்பிட்டு போகலாம்.
இல்லம்மா, எனக்கு பசிக்கல, நாங்க மாமா வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிறோம்.
சரிப்பா, பார்த்து பத்திரமா போங்க. போயிட்டு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுங்க போய் சேர்ந்துட்டோம்னு.
ஆ சரிம்மா, நான் போன உடனே கால் பண்றேன்.
ஆ சரிப்பா, போயிட்டு வாங்க.
அத்தை, அம்மா போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாடா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாடா.
ஆ சரி அத்தை.
டேய் சிவா பாய்டா. ஓகே ஓகே, போயிட்டு வாடா.
ஆ என்னம்மா ரெண்டு பேரும் இவ்வளோ சந்தோஷமா போறாங்க? போனா போயிட்டு போறாங்கடி, எவ்வளவு நாளைக்கு? அதையும் தான் பார்க்கலாமே. இப்ப பாரு. என்ன நீங்க இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு உங்க மகனுக்காக சமைச்சதெல்லாம் வீணா போயிடுச்சு போலயே.
அது எப்படி சித்தி வேஸ்ட் ஆகும்? அதான் நீங்க இருக்கீங்களே.
என்ன சொன்ன சிவா?
இல்ல சித்தி, நீங்க இருக்கீங்க, நாங்க இருக்கோம், எல்லாரும் சாப்பிட்டா காலி ஆகிட போகுது அப்படின்னு சொன்னேன்.
ம்
நீ வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொன்னல.
ஏன் நான் இங்க இருக்கிறதுதான் உன் கண்ணுக்கு உறுத்துதா?
தாயே, நீ தானே நான் ஊருக்கு போறேன், உங்க மாமா தனியா இருந்து கஷ்டப்படுவாருன்னு சொன்னேன், அதான் எப்ப கிளம்புறீங்கன்னு கேட்டேன்.
கிளம்புறீங்கன்னா புரியலையே.
ஏன் ரவீனா உன் கூட வரலையா?
ஏன் அவ இங்க இருந்துட்டு போறாளே, உனக்கு என்ன?
எனக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, அபிக்கு கல்யாணம் பண்றதா தான் கூட்டிட்டு வந்த. இப்ப அபிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அதான் அவளையும் உன் கூட கூட்டிட்டு போறியான்னு நினைச்சு கேட்டேன்.
அவ இங்கதான் இருப்பா, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் வருவா, போதுமா?
எதுக்கு இவளை இங்கே இருக்கட்டும்னு சொல்றா? ஏதோ பிளான் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். நான் இங்க இருக்கிற வரையும் உன் பிளான் எதுவும் செல்லாது.
இந்த புளி பொம்மை வாங்கிட்டு போலாமா? சே சே, புளி பொம்மையை வச்சு அவன் என்ன பண்ண போறா? என்ன வாங்குறது? கிஃப்ட் வாங்கலாம்னு கிஃப்ட் ஷாப்புக்குள்ள வந்தாச்சு. ஆனா என்ன வாங்குறதுன்னு தெரியல.
என்னாச்சு காவியாவுக்கு? ஊருக்கு போக பிடிக்கலன்னு வந்து நம்மள்ட்ட சொல்லிட்டு இருந்தா. இது மாதிரி வேதா அங்கிள் வீட்டுக்கு போறேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லாம போயிட்டா. காலையில போனவ மணி இப்ப 6 ஆக போகுது. இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கா? ஒரு ஃபோன் கால் பண்ணி நான் இங்கதான் இருக்கேன்னு சொல்றாளா? நம்மளே கால் பண்ணி கேட்கலாம். இல்ல இல்ல வேண்டாம், அவளே கால் பண்ணி சொல்லட்டும். ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே. இந்த சூர்யா மதியானமே மீட்டிங் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னானே, அப்படி பார்த்தா இந்நேரம் ஃபிளைட் ஏறி கோயம்புத்தூர் ரீச் ஆயிருக்கணுமே. என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. சரி ஓகே, நம்மளே கால் பண்ணலாம்.
யாரு எந்த டைம்ல கால் பண்றது? ஒருவேளை கமலியா இருக்குமோ? நான் எப்ப வருவேன் எப்ப வருவேன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பா. ஹலோ செல்லம், இன்னும் கோமா இருக்கியாடி? I love you செல்லம்.
இவன் என்ன எனக்கு போய் முத்தம் கொடுத்துட்டு இருக்கான். டேய் எருமா மாடு, ஆப்போசிட்ல யார் பேசுறா என்னன்னு கேட்டு முத்தம் கொடுக்க மாட்டியா? நான் கமலி இல்லடா, அகில் பேசுறேன்.
மச்சான் நீயா?
நாயே நானே தான். கொஞ்சமாவது யார் பேசுறா என்னன்னு கேட்டுட்டு முத்தம் கொடுக்க மாட்டேன். லூசு லூசு.
டேய் மச்சான் சாரிடா, நான் கமலின்னு நினைச்சுதான்.
நீ முத்தம் கொடுக்கும் போதே தெரிஞ்சிச்சு. சரி சரி, எங்க இருக்க?
கோயம்புத்தூர் ரீச் ஆயிட்ட மச்சான், கிஃப்ட் ஷாப்ல இருக்கேன்.
என்னது கிஃப்ட் ஷாப்ல இருக்கியா? ஏய் அங்க என்னடா பண்ணிட்டு இருக்க? வந்த உடனே நேரா வீட்டுக்கு போக வேண்டியதானே?
இல்லடா, தெழுதுப்புன்னு மீட்டிங் போற மாதிரி ஆயிடுச்சா, அதனால கமலி கொஞ்சம் கோவமா இருந்தா. சரி அவளுக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸ் கொடுக்கலாமேன்னு கிஃப்ட் வாங்கலான்னு வந்தேன். அதான் கிஃப்ட் ஷாப் வந்திருக்கேன்.
எது அவளை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு கிஃப்ட் வாங்க கிஃப்ட் ஷாப் போயிருக்க? எங்க அந்த பொம்மையெல்லாம் இருக்குமே அந்த கிஃப்ட் ஷாப் தானே போயிருப்ப?
ஆமாண்டா, அங்கதான் வந்திருக்கேன். அதான் என்ன வாங்குறதுன்னு தெரியல. இங்க ஒரு பெரிய புலி பொம்மை இருக்கு, அது வாங்கிட்டு போவா?
என்னது புலி பொம்மையா? அது மட்டும் பத்தாது சூர்யா, கூடவே செப்பு சம்மெல்லாம் இருக்கும்ல விளையாடுறதுக்கு, அது இருந்தா வாங்கிட்டு போ.
ஏன்டா?
இன்னும் என்னடா கல்யாணம் ஆனவ நீ எனக்கு எல்லாம் சொல்லுவேன்னா நான் உனக்கு ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கணுமா? கல்யாணம் ஆன பொண்டாட்டிக்கு பூ வாங்கிட்டு போவியா? போய் பொம்மை வாங்கிட்டு இருக்கான் பைத்தியக்காரன்.
இந்த ஐடியாவும் நல்லா இருக்கே.
ஐயோ சோதிக்காதடா என்ன. முதல்ல போ, போய் பூ வாங்கிட்டு கமலி போய் பாரு. கமலி மட்டும் தான் வீட்டுல தனியா இருக்கா.
என்ன சொல்ற, கமலி மட்டும் தான் தனியா இருக்காளா? ஏன் காவியா எங்க?
காவியா எங்க அண்ணனோடய அண்ணியோடையும் மறு வீட்டுக்கு எங்க அண்ணி வீட்டுக்கு போயிருக்கா. அவ 2 நாள் கழிச்சு தான் வருவா. நீ போ சீக்கிரம், கமலி மட்டும் தனியா இருக்கா.
ஓ அப்படியா, சரி சரி. காவியாவை பத்திரமா பாத்துக்க மச்சான், உன்னை நம்பிதான் விட்டுருக்கேன்.
அவளை நான் பாத்துக்கிறேன்டா, 2 நாள் கழிச்சு நானே கொண்டு வந்து விடுறேன். சரி நீ நேரமா கிளம்பு.
சரி ஓகேடா, பாரு, பாய்.
ஓ கமலிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு கிஃப்ட் வாங்க போயிருக்கானா? இது நல்லா இருக்கே. அப்ப நம்ம ஆளுக்கு நம்ம சர்ப்ரைஸ் கொடுத்துடலாமா? ஐயா வர்றேன்டி, வந்து வச்சுக்கிறேன் உன்னை. என்கிட்ட சொல்லாமல போற. வர்றேன் வர்றேன்.